தனித்து போட்டி அப்படின்ற ஒரு நிலைக்கு போகிறார் அப்படின்னா சேதாரம் அதிகமா இருக்கும் அப்படின்றது பத்திரிகையாளர்களுடைய பார்வையா இருக்கு. உங்களுடைய பார்வை?
பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். என்ன இருந்தாலும் அவர் எந்த பக்கம் போனாலும் அதிமுகவுக்கு அது இழப்பு ஏற்படும்.
தொடர்ச்சியாக பாம்பன் பாலத்தை திறந்து வைக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கட்டும், தற்போது கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு பிரதமர் வருகை தந்த அந்த நிகழ்வாக இருக்கட்டும், இரண்டு முறையும் அவர் சந்திக்க முயற்சிகள் மேற்கொண்டார். சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கல.
பாரதிய ஜனதா கட்சி அவரை உரிய முறையில் மரியாதையுடன் கௌரவத்துடன் நடத்தவில்லை என்பது துரதிருஷ்டவசமானது. பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கூட்டணியில் கடந்த தேர்தலில் போட்டியிட்டிருந்த ஒருவரை கைவிட்டிருக்கிறது என்பது பாஜக ஒரு பழிச்சொல்லுக்கு ஆளாகும்.
இது தேர்தல் களத்துல எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? மறுபுறத்துல எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக OPS திமுகவுடைய பி டீம் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வச்சுக்கிட்டே இருந்தார். இப்ப அந்த சந்திப்பு நடந்திருக்கு.
திரு OPS ஆகட்டும், திரு எடப்பாடி ஆகட்டும், இரண்டு தரப்பிலும் யார் மீதும் இந்த திமுக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. அப்படியானால் திமுக அதிமுகவுடைய ஒரு ரகசிய அண்டர்ஸ்டாண்டிங் என்று எடுத்துக்கொள்வதா? மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதிமொழி அளித்தார். யார் மீதும் எந்த வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை. ஒட்டுமொத்த அதிமுகவோடும் திமுக அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறதா என்கிற கேள்வியும் எழும்.